இல்லையா அப்படின்னு கூட யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்தா, நான் நம்புறேன் ஆண்டவர் ஒரு நாளும் நமக்கு என்ன செய்ய முடியாதுன்னா உதவி செய்யவே முடியாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். சத்தமா ஆண்டவரை ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, ஆண்டவரை எப்படி பின்பற்றணும்னா பூரணமாய் சொல்லுங்க, பூரணமாய். கைகளை மேல உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நாங்க உங்களை நூறு சதவீதம் நாங்க உங்களை பூரணமாய் சொல்லுங்க, பூரணமாய். ஆண்டவருக்கு தெரியும் என்னுடைய இருதயம், ஆண்டவருக்கு தெரியும் என்னுடைய வாயின் வார்த்தை மட்டுமல்ல, அவர் என்னுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறார், என்னுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறார். நான் ஆண்டவரை வெறும் ஆண்டவரை தேவைக்காக அல்ல, சூழ்நிலைக்காக அல்ல, பூரணமாய் பின்பற்றக்கூடிய.